Welcome to Rathna Thoughts. சோகங்களும் காயங்களும் தான் அனைவரது வாழ்விலும் அதிகம் உண்டு. அவற்றை மறந்து வாழ வேண்டுமே தவிர மறைத்து வாழக்கூடாது. வாழும்போதே உங்கள் வாழ்க்கையை ரசித்து வாழுங்கள். ஏனென்றால் எப்பொழுது எதை இழப்போம் என்று நமக்கே தெரியாது. மனித மனமும் கண்ணாடியைப் போல்தான், உடையும் வரை யாரையும் காயப்படுத்துவதில்லை. வாழ்க்கையில் வலிகளை அனுபவித்தவர்கள் காட்டும் வழிகள் எப்பொழுதும் சிறந்ததாகவே இருக்கும். வாழ்க்கையில் நீங்கள் தடுக்கி விழுந்தால் தூக்கிவிட யாரும் வரமாட்டார்கள். ஆனால் நிமிர்ந்து நீங்கள் நடந்தால் தடுக்கிவிட பலரும் இருப்பார்கள். அடுத்தவரை ஈர்ப்பதற்காகவும் அடுத்தவரின் எண்ணங்களுக்காகவுமே இங்கு பலரின் வாழ்க்கை நகர்கிறது. கடலில் கல் எறிந்தால் கடலுக்கு வலிப்பதில்லை, கல்தான் காணாமல் போகும். அதுபோலவே வாழ்வில் விமர்சனங்கள் வந்தால் கடலாக இருங்கள், வலிகள் காணாமல் போகும். நம்மை நாம் கேள்வி கேட்காத வரை நம் தவறுகளை நாம் உணரப்போவதில்லை. உங்கள் மனம் சொல்வதை மட்டும் கேட்டால் வாழ்க்கை என்றும் அழகானதுதான். தனக்கு உண்மையாக இருக்கும் ஒருவனுக்கு யாருடைய உபதேசமும் தேவையில்லை. இருளான வாழ்க்கை என்று கவலை கொள்ளாதே, கனவுகள் முளைப்பது இருளில்தான். வாழ்க்கையில் வெற்றியடைய முக்கியமான மந்திரம் உனது ரகசியங்களை யாரிடமும் பகிராதே. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப thanks friends. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி.